முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது என்ன தெரியுமா? முருகனை கும்பிட்டு என்ன பிரயோஜனம் என்று சொல்பவர்கள் இந்த Pothunalam வீடியோவை கடைசி வரை பாருங்க. முருகனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது அப்படின்னா அது தன் பக்தர்கள் அவருக்காக பாட்டு பாடுறதுதான். அதிலும் நாம் ஒரு பாடல் கேட்டு இருப்போம், மருதமலை மாமணியே முருகையா என்று. இந்த பாடல் இல்லாத கோவில் திருவிழாவும் இல்லை, வீட்டு விசேஷம் இல்லை. அப்படிப்பட்ட பாடல் எப்படி உருவானது என்று தெரியுமா? பட தயாரிப்பாளர் சாண்டோ சின்னப்பதேவர் அவர்கள் கண்ணதாசனை அணுகினார். கண்ணதாசனும் இதோ வருகிறேன் அதோ வருகிறேன் என்று சொல்லியே 2-3 நாட்களாக பாட்டு எழுத வராமல் இருக்கிறார். இது என்ன என்றே புரியாத சாண்டோ சின்னப்பதேவர் நேரடியாக கண்ணதாசனை பார்த்து, ஒரு பாட்டு எழுத எத்தனை நாட்களாக வர சொல்கிறேன், ஆனால் நீ ஏன் இன்னும் வராமல் இருக்கிறாய், என்ன பிரச்சனை என்று கேட்கிறார். உடனே கண்ணதாசன் அவர்கள், அது ஒண்ணுமில்லை ஐயா, என் மகனுக்கு ஒரு விசேஷம் வைத்து இருக்கிறேன், அதற்கு மண்டபம் கிடைக்கவில்லை, அந்த காரணமாக தான் 3 நாட்களாக அழைந்து கொண்டிருக்கிறேன் ஐயா என்று சொல்கிறார். உடனே சாண்டோ சின்னப்பதேவர், இவ்வளவுதானே, அதையெல்லாம் என் அப்பன் முருகன் பார்த்துக் கொள்வான், நீ முதலில் இந்த பாட்டை எழுதும் வேலையை பார் என்று சொல்கிறார். சரி, மருதமலை முருகனை பற்றிதானே என்று நினைத்து கண்ணதாசன் எழுதிய பாடல்தான் மருதமலை மாமணியே முருகையா, தேவரின் குலம் காக்கும் வேலையா என்ற பாடல். இதில் தேவரின் குலம் காக்கும் வேலையா என்ற வரிகளை கேட்டதுக்கு அப்புறம் ஆனந்த கண்ணீர் விட்ட சாண்டோ சின்னப்பதேவர் பிளாங்க் செக் ஒன்றை கண்ணதாசனிடம் கொடுத்து, இதில் மண்டபம் கட்ட எவ்வளவு வேண்டுமோ அவ்வளதை அதில் எழுதிக்கொள் என்று சொல்கிறார். நீ உருகி உருகி ஒன்றை முருகனிடம் வேண்டுவாய், சில தாமதம் அதில் வரும், ஆனால் உனக்கானதை அந்த முருகன் உன்னிடத்தில் சரியான நேரத்தில் குடிப்பான். அதுவும் நீ கேட்டதை விட பெரிதாய் சிறப்பானதாய் கொடுப்பான் உனக்கு. இதுபோல் உங்களுக்கு எந்த முருகனின் பாடல் கேட்டாலே மனம் உருகி மெய் மறந்து போவீர்கள் என்று கமெண்டில் சொல்லவும். ஓம் முருகா.